என்ன இவ்வளோ நேரம் குறைச்சிக்கிட்டு இருந்தான், இப்போ குறை ஆ அதான் நான் பார்த்தேன். தலைவர் சூப்பராக பாடிட்டு இருந்தார். யாரோ உங்கள் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் எதையோ கொளுத்தி விட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரே புகை, ஏதோ பிளாஸ்டிக் பேப்பர்லாம் எரியிற மாதிரி புகை. தலைவரே அப்செட் ஆகிட்டார் டென்ஷனில். என்ன யார் அது புகையை போட்டுன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காப்புல.
இது என்ன வீடியோ நீங்கள் யோசிப்பீங்க, சஸ்பென்ஸ்.
ம், அதை தான் நீயே சொல்லிட்டியே டைரக்டர். நம்ம ஓன் இது என்ன வீடியோன்னு நீங்கள் யோசிப்பீங்க, ஆனால் அது சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்காரு. இந்த ராத்திரி நேரத்தில் ராஜபாளையம் புதிய பேருந்து நிலையத்தில் இப்படி நாங்கள் படுத்து கிடக்கோம் படுத்து கிடக்கோம் இல்லை படுத்து கிடங்க. என் கூட நிறைய பூச்சிகள், அப்புறம் கொசுக்கள் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பனி கூட கூட பூச்சி குறையுது, ஆனால் கொசுக்களோட எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்குது. ஸோ இதில் யாரோ ஏதோ கொளுத்துன அந்த புகை வர ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது. அங்கங்கே ரெண்டு மூணு தூணுக்கு நடு நடுவில் சில பேர் படுத்திருக்காங்க என்ன மாதிரி. கொசு தொல்லை, பேட் ஸ்மெல்ஸ், அதோட அந்த புகை ஸ்மெல்லு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எறும்பு வேறு, கட்டெரும்பு சித்தெரும்புன்னு நிறைய வருது. அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கட்டெரும்பு போயிட்டுருக்கு பாருங்கள். என் காதாண்ட எருலாம் எறும்பெல்லாம் பாட்டு பாடுது, ஆனால் என்ன பாட்டு பாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாப்புல. என்ன செய்ய, என்னவென்று சொல்லுவது. இது பாட்டு இல்லைப்பா, இது பாட்டே இல்லை, இது பாட்டு இல்லை. நான் சும்மா புலம்பிகிட்டு இருக்கேன். என் இஷ்டத்துக்கு நான் டியூன் போடுறேன், அதை தடுக்கிறதுக்கு உனக்கு ரைட்ஸ் இல்லை. நான் டியூன் போட்டு பாடுவேன், ஏதாவது ஒரு டியூன் போடுவேன்.